சிறை படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குங்க, பரவாயில்ல.
விக்ரம் பிரபுவோட ஆக்டிங்
சூப்பராக நடிச்சுக்கிறாரு, உதவி பண்ணுறாரு, பரவாயில்ல. அவங்களும் கடைசியில் சேர்த்து வைக்கிற மாதிரி கதையை கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க. படம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது.
இது பேக்ரவுண்ட் மியூசிக்கு, அதே மாதிரி புதுசா ஒரு ஹீரோ இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க, அவர் எப்படி நடிச்சிருக்காரு?
அது பரவாயில்லைங்க, நல்லா நடிச்சுக்கிறாரு, சூப்பராக இருக்குது.
Okay, Vikram Prabhu acting
super super, நல்லா இருக்கு.
இல்ல, படம் நல்லா இருந்துச்சு சார். ரியலான ஸ்டோரி அப்படியே சொல்லியிருக்காங்க, நல்லா இருந்துச்சு படம்.
பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்றாங்க.
இல்ல, ட்ரூ ஸ்டோரினா பட் இருக்கிற கதையை சொல்லியிருக்காங்க. ஜெயில நம்ம காவலர்களை பத்தி ஒரு தப்பான இதே இருக்கும், அது கிடையாது. ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு உண்டான அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தலாம். ஜெயில இதே மாதிரி நிறைய கைதிங்க இருக்காங்க, யாருமே இல்லாத ஒரு அட்வொகேட் மூலியமா நம்ம எதுவுமே பண்ண முடியாத நிறைய கைதிங்க இருக்காங்க. பட் இவங்க ஓகே, இவங்க ஒரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எளியவர்களுக்கான இது எப்படி நம்ம வெளியே வரலாம், ஒரு சிறை கைதி ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு உள்ள போயிட்டா கூட வெளியே எப்படி ஈஸியா வரலாம்.
ட்விஸ்ட் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ட்விஸ்ட்னு சொல்ல முடியாது சார். என்ன உண்மையானதை பார்த்தா ஒரு ரியல் ஸ்டோரி நல்லா நீட்டா எடுத்திருக்காரு. படம் உண்மையால நல்லா இருக்கு. 10க்கு 10 ரேட்டிங் கொடுக்கலாம். Okay sir, thank you.
Vikram பிரபுவோட acting
சூப்பரா யதார்த்தமா நடிச்சிருந்தார், சூப்பரா.
அதில் ட்விஸ்ட் ஏதாச்சும் இருக்குங்களா சார்?
ட்விஸ்ட் இல்லை, எமோஷனலாக இருந்துச்சு. ஒரு போலீஸ்னா எப்படி இருக்கணுங்கிற மாதிரி எல்லா நார்மல் பீப்புளுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி இருந்திருந்தாங்க.
விக்ரம் பிரபுவோட ஆக்டிங் சார்
நல்லா நடிச்சிருந்தாரு.
பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்றாங்க.
நல்லா தான் சார் இருந்துச்சு. Okay sir.
First scene தான் ரொம்ப பயமாயிருச்சு, அப்புறம் நல்லா இருக்கு.
குடும்பத்தோட பார்க்கலாங்களா படம்?
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். படம் சூப்பரா இருக்கு. நல்லா லவ் சீனு, விக்ரம் பிரபு சூப்பரா நடிச்சிருக்காங்க. நிறைய சீன் அழுவச்சு, ரியலா அழுவுற மாதிரி ரொம்ப அழுந்துட்டேன், ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
ரொம்ப அழுகுற மாதிரி.
அழுவுற மாதிரி இருக்கு. லாஸ்ட் சீன்ல சேருவாங்களா இல்லையான்னு ரொம்ப எனக்கு ஃபீலிங் ஆயிடுச்சு. ஆனா சேர்ந்துட்டாங்க. சூப்பரா இருக்கு படம்.
புதுமுகம் ஹீரோ கொடுத்துருக்காங்க.
நல்லா நடிச்சிருக்காங்க. நல்லா ஹேண்ட்ஸமா நல்லா ரியலா நடிச்சிருக்காங்க.
ஓகே ஓகே. படம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்தது ப்ரோ.
சூப்பரா இருந்துச்சுங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா?
பிடிச்சிருந்தது.
விக்ரம் பிரபுவோட ஆக்டிங் எப்படி இருக்கு? விக்ரம் பிரபுவோட
எமோஷனலாக இருந்தது. ஃபீலிங்ஸ்
எதிர்பார்த்தது மாதிரி.
எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
ஓகே.
நல்ல லவ்.
படம் 10க்கு எவ்வளோ ப்ரோ தருவீங்க?
புரியல.
ரேட் எவ்வளோ தருவீங்க? 10க்கு எவ்வளோ தருவீங்க?
10க்கு 10 தரலாம்.
10க்கு 10 தரலாம். Okay okay bro, thank you.
Okay, Vikram பிரபுவோட acting
அவருக்கு பெருசா ரோல் இல்லை, பட் நல்லா இருந்து பண்ணிருந்தாரு.
எப்படிங்க சார் இருக்கு சிறை?
நல்லா இருந்தது.
ஓகே, விக்ரம் பிரபு ஆக்டிங்
எல்லாமே நல்லா இருந்தது. சூப்பர்.
கேமியோ ரோல்லாம் எப்படிங்க சார்?
ஃபேமிலி ரோல் நல்லா தான் இருந்தது, பார்க்கலாம். சூப்பர்.
புதுசா ஹீரோ இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க இல்லைங்களா விக்ரம் பிரபு பதில?
ஆக்டிங் நல்லா தான் இருந்தது. அவங்க புது ஹீரோயின் மாதிரியே தெரியல அவங்களோட ஆக்டிங்.
பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்றாங்க. பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்றாங்க.
ட்ரூ ஸ்டோரி மாதிரி தெரியல, பட் ஆனால் அது நல்லா இருந்தது. அது ரியல் ஸ்டோரியா என்னன்னு கேள்விப்படல, பட் ஆனால் நல்லா போகுது.
கண்டினியூஸாக அந்த ஒரு இதே இல்லாமல் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. சூப்பர்.
நல்லா இருந்தது.
Okay, Vikram Prabhu acting madam.
சூப்பரா இருந்தது. நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே ஆக்டிங் நல்லா இருந்தது. ஃபேமிலியோட பார்க்கலாம் படம்.
புது ஹீரோ இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க, அவரு எப்படி பண்ணியிருக்காங்க?
அவரும் நல்லா, அதான் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்கவுங்க ரோல் சூப்பரா பண்ணியிருந்தாங்க எல்லாருமே.
படம் எப்படி மேடம் இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன அதுல?
எல்லாமே நல்லா தானே இருந்துச்சு.
Thank you.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா?
ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் எதிர்பார்க்காத மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸில் லிட்ரலி we are cried. நல்லா இருந்தது.
ட்விஸ்ட் எல்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே, புது ஹீரோ இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க, அவர் எப்படி நடிச்சிருக்காரு?
ஹீரோ விக்ரம் பிரபு நல்லா நடிச்சிருக்காரு.
இல்லை இல்லை, விக்ரம் பிரபு ஓகே.
ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு. நல்லா ஆக்டிங். ஹீரோயின் புதுசாக வந்தவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் எப்படி இருந்தது?
ஒரு ஷார்ட் ஸ்டோரியா இருந்தாலும் நல்ல கதையா இருக்கு. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கோட இருக்கு.
ஓகே,
நல்லா இருக்கு.
விக்ரம் பிரபு ஆக்டிங்
எல்லாமே சூப்பராக இருந்தது. படமும் சூப்பராக இருந்தது. கிளைமேக்ஸும் நல்லா இருந்தது.
கிளைமேக்ஸ் எதிர்பார்த்தீங்களா ப்ரோ? ட்விஸ்ட் எல்லாம்
கிளைமேக்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது.
ஹாப்பி எண்டிங்கோட வச்சு முடிச்சிட்டாங்களா?
ஹாப்பி எண்டிங் வந்தது.
எமோஷனலா இருந்ததுங்களா?
எமோஷ்னலாகவும் இருந்தது. இந்த கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருந்தது. அதே மாதிரி ஹாப்பி எண்டிங்காக இருந்தது.
ஹீரோ ஆக்டிங், ஹீரோ வந்து புதுசா செகண்ட் ஹீரோ வந்து இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க, அவர் எப்படி?
எல்லாரும் படம் ஃபுல்லுமே நல்லா இருக்கு. எங்கேயுமே கொஞ்சம் போர் அடிக்காம எல்லாமே நல்லா இருக்கு.
ஃபிலிமாவே நல்லா இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா படம்?
எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாமே ஃபேமிலியோட வந்திருந்தோம். நியூ இயருக்கு நல்ல படம்.
ஓகே,
பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உண்மை கதை அப்படின்றாங்க.
உண்மை கதைன்றாங்க.
ஓ, அது இப்போதான் எனக்கு தெரியுமே உண்மை கதைன்னு. நியூ இயர்னால நாங்கள் வந்தோம் ஃபேமிலியாக. நல்லா நியூ இயருக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
எதிர்பார்த்தீங்களா ப்ரோ படம் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு?
இந்த மாதிரி இருக்குன்னு எதிர்பார்க்கல. ரிவ்யூவே கேட்காம தான் வந்தோம். நல்லா இருக்கு.
ஓகே.